திருச்சிற்றம்பலம். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் திருவாரூரிலிருந்து சுமார் 24 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் திருக்கோளிலி திருத்தலம். தற்பொழுது இது திருக்குவளை என்று வழங்கப்படுகிறது. எண்ணற்ற சிறப்புகளை தன்னகத்தே கொண்டு விளங்கும் இத்தலம் தருமையாதீன கட்டுப்பாட்டில் அமைந்துள்ளது. கோயிலுக்கு எதிரே பிரம்ம தீர்த்த குளம் அமைந்துள்ளது. குளத்தை ஒட்டிய வீதியில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்த வீடு அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள கோயிலின் ராசகோபுரம் 5 நிலைகளை உடையது. ராசகோபுரம் கடந்ததும் அமைந்துள்ள முன் மண்டபம். முன் மண்டபத்தின் வலதுபுறம் வசந்த மண்டபம் அமைந்துள்ளது. கொடிமரம் பலிபீடத்திற்கு அடுத்து நந்தியம்பெருமான் அமைந்துள்ளார். அதற்கடுத்து 3 நிலைகளை உடைய மற்றொரு கோபுரம் அமைந்துள்ளது. சிறிய கோபுரத்தை கடந்ததும் கோயிலின் முன்புறத் தோற்றம். கருவறை மண்டபத்தின் நுழைவாயிலுக்கு மேலே இந்த கோயிலில் நடந்த நிகழ்வுகள் சுதை சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளன. இந்த படத்தில் இருக்கும் சிற்பங்கள் இத்தலத்தில் வழிபட்டோரை குறிக்கிறது. முதலில் இந்திரன், அடுத்து விஷ்ணு, அதற்கு அடுத்து முசுகுந்த சக்கரவர்த்தி, திரு நாவுக்கரசு நாயனார், திரு ஞானசம்பந்தர், பிரம்மா, அகத்திய முனிவர். இந்த சிற்பங்கள் நம்பி ஆரூரர் எனும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வாழ்வில் நடந்த நிகழ்வை குறிக்கிறது. திருவாரூரில் சுந்தரரும் பரவை நாச்சியாரும் அடியார்களுக்கு நாள்தோறும் திருவமுது அளித்து வந்த காலத்தில் திருக்குவளைக்கு அருகே உள்ள குண்டையூரை சேர்ந்த குண்டையூர் கிழார் என்பவர் சுந்தரருக்கு நியமமாக உணவு பண்டங்கள் அனுப்பி வந்தார். அப்போது திடீரென பஞ்சம் ஏற்பட்டது. அதனால் சுந்தரருக்கு நெல் அனுப்ப முடியாமல் குண்டையூர் கிழார் கவலையுடன் இறைவனிடம் முறையிட்டார். மறுநாள் காலை குண்டையூர் கிழாரின் வீடு முன்பு இறைவனின் திருக்கருணையால் நெல்மலை உண்டானது. மலைபோல் குவிந்திருந்த நெல்லை கண்டு மலைத்து போன குண்டையூர் கிழார் உடனே ஓடோடி வந்து திருக்குவளையில் இருக்கும் சுந்தரரிடம் அந்த செய்தியை தெரிவித்தார். நெல்லை பெற்றுச் செல்ல சுந்தரர் குண்டையூர் வந்தார். அங்கு குவிந்திருந்த நெல்மலையை கண்டு வியந்த சுந்தரர் அந்த நெல் அனைத்தையும் தன்னால் கொண்டு செல்ல இயலாது என்பதை உணர்ந்து நெல்மலையை திருவாரூருக்கு கொண்டு செல்ல ஆள் வேண்டி திருக்குவளைக்கு வந்து அருள்மிகு திருக்கோளிலி இறைவனை வேண்டி நீல நினைந்தடியேன் உனை நித்தழும் கைதொழுவேன் வாழன கண்மடவாளவள் வாடி வருந்தாமே. கோளிலியம் பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் ஆலிலை எம்பெருமான் அவை அட்டித்தரப்பணியே என்று தொடங்கும் திருப்பதிகம் பாடினார். அன்றிரவே கோளிலி எம்பெருமானின் அருளால் பூதகணங்கள் குண்டையூரில் உள்ள நெல்மலையை திருவாரூருக்கு கொண்டு சென்று பரவை நாச்சியார் திகைப்புடன் பார்க்க நம்பியாரூரரின் இல்லத்தின் முன்பு மலைபோல் குவித்தன. குண்டையூர் கிழார் சுந்தரருக்கு அளித்த நெல்லை திருவாரூருக்கு கொண்டு செல்ல சிவபெருமான் பூதகணங்களை அனுப்பிய ஐதீக விழா மாசி மாதத்தில் நெல் மகோற்சவமாக 5 நாட்கள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. மாசி மக நட்சத்திர நன்னாளில் திருக்குவளையிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குண்டையூருக்கு அருள்மிகு கோளிலிநாதர் மற்றும் சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் புறப்பாடு நடைபெறுகிறது. அப்போது பூதகணங்களைப் போல் வேடமணிந்த பத்தர்களும் உடன் சென்று குண்டையூரில் நெல்லள்ளும் நிகழ்ச்சியும் அங்கிருந்து திருவாரூருக்கு கொண்டு செல்லும் நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றது. இந்த மாசிமகம் நெல்லட்டி திருவிழா இத்தலத்தில் தனிச்சிறப்பாகும். கருவறையை ஒட்டி அமைந்திருக்கும் திருச்சுற்று. ஆலயத்தின் தென்மேற்கு மூலையில் சிவலோக விநாயகர் அருள் புரிகிறார். தெய்வங்களின் கருவறை விமானங்களும் இரு கோபுரங்களும் ஒரு சேர தெரியும் அற்புத காட்சி. நடராசரின் அற்புத திருவடிவம். சிவபெருமானின் பிச்சாண்டார் கோலம். ஞானக்கடவுள் ஆலமர் செல்வர். இது 2016ஆம் ஆண்டு நான் இந்த கோயிலுக்கு சென்றபோது எடுத்த புகைப்படங்கள். தவம் செய்யும் தவசு நாச்சியார் சன்னதி.
வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான். இத்தல இறைவியின் தனி சன்னதி. குண்டையூர் கிழாரின் சன்னதி. அகத்திய முனிவர் பூசித்த அகத்திய லிங்கம். கருவறையின் வடக்குப்புற தேவக்கோட்டத்தில் பிரம்மா, மாதொரு பாகன், துர்க்கையம்மன், உமா மகேஸ்வரரின் சிலைகள் காணப்படுகின்றன. ஊடல் கொண்ட உமை அன்னையை சாந்தப்படுத்தும் பரமேஸ்வரனின் சிலை. சிலையின் அழகை எடுத்து எம்ப வார்த்தைகள் இல்லை. சண்டேஸ்வர நாயனாரின் சன்னதி. உலகம் காக்கும் அன்னை இங்கு வண்டமர் பூங்குழலி என்ற திருப்பெயரோடு இறைவனுக்கு இடதுபுறம் கிழக்கு நோக்கி தனிச் சன்னதியில் அருள் புரிகிறாள். நவகிரகங்கள் அனைத்தும் இத்தல இறைவனை வழிபட்டு தங்களது குற்றங்களை நீக்கிக் கொண்டதால் இங்கு அருள் புரியும் இறைவனுக்கு கோளிலிநாதர் என்றொரு பெயரும் உண்டு. கோளாய நீக்குமவன் கோளிலி எம்பெருமான் என்பது திரு ஞானசம்பந்தர் வாக்கு. அதற்கேற்ப இத்தலத்தில் அருளும் நவகிரகங்கள் ஒன்பதும் வக்கரமின்றி தென்திசை நோக்கி உள்ளன. ஆதலால் இங்கு கோளிலிநாதரை வழிபடுவதால் அவர்களது நவகிரக தோஷம் நீங்கிவிடும் என்பது இத்தலத்தின் சிறப்பு. சிவகாமி அன்னையுடன் நடராசர் தரிசனம். தேவார மூவரும் இத்தலத்திற்கு வந்து திரு கோளிலிநாதரை வழிபட்டு தேவார பதிகங்களை பாடியிருக்கிறார்கள். திரு ஞானசம்பந்த சுவாமிகள் பாடியருளிய திருப்பதிகம் 1ஆம் திருமுறையில் 62வது பாடலாக வருகிறது. திரு நாவுக்கரசு சுவாமிகள் இத்தலத்தில் பாடியருளிய திருப்பதிகங்கள் 2. அதில் ஒன்று 5ஆம் திருமுறையில் 56வது பாடலாக வருகிறது. அடுத்த பாடல் 5ஆம் திருமுறையில் 57வது பாடலாக வருகிறது.
திருச்சிற்றம்பலம். முன்னமே நினையாதொழிந்தேன் உனை, இன்னம் நான் உன சேவடி ஏத்திலேன், செந்நெல் ஆர்வயல் சூழ் திருக்கோளிலி மன்னனே அடியேனை மறவலே. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருப்பதிகத்தை நாம் முன்பே சிந்தித்தோம். பரணதேவ நாயனார் அருளிச் செய்த சிவபெருமான் திருவந்தாதி. சப்த விடங்கத்தலங்கள் 7இல் திருக்குவளையும் ஒன்று. ஒரு சமயம் திருவாரூரை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்து வந்த முசுகுந்த சக்கரவர்த்தி அரக்கர்களுக்கும் இந்திரனுக்கும் நடந்த போரில் இந்திரனுக்கு ஆதரவாக போர் புரிந்து அரக்கர்களை தோற்கடித்தார். அதற்கு நன்றி கடனாக இந்திரன் தான் பூஜித்த 7 விடங்கரை முசுகுந்த சக்கரவர்த்திக்கு வழங்கினார். விடங்கம் என்றால் சிற்பியின் உளியில்லாமல் செதுக்கப்பட்டது என்று பொருள். இந்திரன் வழங்கிய 7 விடங்க மூர்த்தங்களையும் முசுகுந்த சக்கரவர்த்தி 7 சிவத்தலங்களில் தனித்தனியே பிரதிட்டை செய்து வழிபட்டு வந்தார். திருவாரூரில் இருப்பது வீதி விடங்கர், திருநள்ளாறில் நகர விடங்கர், நாகப்பட்டினத்தில் சுந்தர விடங்கர், திருக்குவளையில் அவனி விடங்கர், திருவாய்மூரில் நீல விடங்கர், திருமறைக்காட்டில் புவனி விடங்கர், திருக்காரவாசலில் ஆதி விடங்கர். மூலவருக்கு வலதுபுறம் அவனி விடங்க தியாகேசர் தனிச்சந்நிதியில் அருள் புரிகிறார். இறைவன் இங்கு பிருங்க நடன தரிசனம் தருகிறார். மூலவர் கோளிலிநாதர் வெண்மணலால் ஆன லிங்கமாக காட்சி தருகிறார். பிரம்மன் வெண்மணலால் பிரதிட்டை செய்த லிங்கம் இது. அமாவாசை தினங்களில் மட்டும் சாம்பிராணி தைலம் லிங்கத்திற்கு சாத்தப்படுகிறது. மற்ற நாட்களில் குவளை சாற்றி குவளைக்கு பூசை நடைபெறுகிறது. ஆதலால் இத்தலத்திற்கு திருக்குவளை என்ற பெயரும் ஏற்பட்டது. இறையன்பர்களே, திருக்குவளைக்கு தங்கள் குடும்பத்துடன் வந்து இறைவனின் திருவருள் பெற்று பல்லாண்டு வாழ்க.